உங்கள் எல்லாரையும் RitaReceipes சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RitaReceipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம தயிர் சாதம், மோர் சாதம், கூழ், பழுதுன்னு குளிர்ச்சியான ஐட்டம்கள்லாம் நம்ம உடம்புல சேர்த்துப்போம் இல்லைங்களா? ஸோ அதுக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, மோர் மிளகாய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த மோர் மிளகாய் சும்மா ஒன்று வச்சு நம்ம தயிர் சாதத்தோடு சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு டே 1. இதில் வந்துட்டு நான் ஒரு 250 கிராம் பச்சை மிளகா எடுத்திருக்கேன். பச்சை மிளகா வந்து நல்லா நீட்டு வாக்கில் இருக்கிற பச்சை மிளகாவாக எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துக்கிட்டோன்னா காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். குட்டை மிளகாலெல்லாம் காரம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இதை வந்துட்டு நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் ஒரு ட்ரை கிளாத்தில் நல்லா வந்துட்டு தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த பச்சை மிளகால ரெண்டு பக்கமும் நல்லா கீறிக்கலாம். கீறிட்டு விதையெல்லாம் தட்டி விட்டுருங்க. தட்டி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு இருக்கு இல்லைங்களா, சால்ட், அதை வந்து நம்ம கீறின பகுதியில் உள்ளே வச்சு விட்டுறலாம். அப்போ தான் அந்த வந்துட்டு மோர் மிளகா உள்ளே வந்துட்டு அந்த உப்பு வந்து தங்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா பச்சை மிளகாவையும் நம்ம கட் பண்ணி உப்பு வச்சு ஒரு பேஷனில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு நான் 400 கிராம் தயிர் எடுத்திருக்கேன். 250 கிராம் பச்சை மிளகாக்கு 400 கிராம் தயிர் கரெக்டாக இருக்கும். ஸோ அதை வந்துட்டு இப்போ இந்த தயிரில் ஒரு 1/4 கப்பு தண்ணி மட்டும் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தயிரை வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த தயிரை வந்துட்டு அந்த பச்சை மிளகாவோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு பச்சை மிளகாவோட அந்த தயிரை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். ஸோ இதுதான் டே 1 ப்ரொசீஜர். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஏற்கனவே நம்ம வந்துட்டு பச்சை மிளகால உப்பு வச்சு ப்ரெஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வந்துட்டு தயிருக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சால்ட்டு வேணும்னா ஒரு டீஸ்பூனுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்க்கறதுனால உப்பு குறைச்சலாக இருக்குன்றதுனால நான் ஒரு 1.5 டீஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன் கல் உப்பு. இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடி 24 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ண வேண்டாம். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ டே 2 மறுநாள் அதான் வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஊறின பச்சை மிளகாவை தயிர்லேருந்து ஃபஸ்ட்டு எடுத்துட போகிறோம். எப்படி ஊறி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஊறி இருக்கணும். ஸோ இப்போ வந்துட்டு வெறும் பச்சை மிளகாவை மட்டும் எடுத்து நம்ம ஒரு தட்டில் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் கூட கை இப்போதைக்கு பட வேணாம், இல்லைன்னா கெட்டுடும். ஸோ ஸ்பூன் ஏதாவது யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டைமில் ஃபஸ்ட்டு வந்துட்டு பச்சை மிளகாவை வேறு தட்டில் சேர்த்துட்டு இந்த தயிரை மறுபடியும் மூடி ஓரமாக வச்சுருங்க.
இப்போ இந்த தயிரில் ஊறின பச்சை மிளகாவை நான் ஒரு பெரிய தட்டில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டு வெயிலில் காய வச்சிடலாம். கிட்டத்தட்ட ஒரு 5 நாளைக்கு வெயில்லையே கண்டிப்பாக காயணுங்க. நைட் எடுத்துகிட்டு வந்து வச்சிடணும், மறுநாள் காலையில் எடுத்துகிட்டு போய் காய வைக்கணும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நல்லா வந்துட்டு மொறு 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 மொறுன்னு மோர் மிளகா ரெடியாகி வரும். ஸோ ஃபஸ்ட்டு இது டே 2 வந்துட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்து வெயிலில் காய வைக்கிறோம். மேக்ஸிமம் 8 ஹவர்ஸ்லேருந்து 9 ஹவர்ஸ் வெயில் டைரக்ட் சன்லைட் அதில் படணும். அதுக்கப்புறம் நைட்டு வந்துட்டு மறுபடியும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த பாருங்கள் எப்படி காஞ்சிருக்குன்ட்டு. இந்த மாதிரி ஒரு சில ப்ரௌனாக ஆகிருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ஃபுல்லாகவே நல்லா ப்ரௌனாக ஆகி வரணும். ஸோ அடுத்த நாள் வந்துட்டு நைட்டு டே 2 நைட்டு வந்துட்டு நம்ம திருப்பி காய வச்சு எடுத்துகிட்டு வந்த மோர் மிளகாவை திருப்பி நம்ம மூடி வச்சுருந்தோம் இல்லைங்களா தயிர், அதுலேயே சேகரிச்சுக்கோங்க. சேகரித்து நல்லா ஒரு தட்டு போட்டு மூடி திருப்பி ஒரு நைட்டுக்கு ஃபுல்லாக அதை விட்டுருங்க. இப்போ டே 3, டே 3ல் வந்துட்டு நம்ம டே டைம் அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இன்னும் நல்லா திக்காயிட்ருக்கும். ஸோ இந்த டைமில் நம்மளுக்கு வந்துட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான். இதோட தயிர் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. ஸோ நல்லா வந்துட்டு அதில் ஊறிட்டுருக்கும். அந்த மோர் மிளகா வந்து நல்லா ஊறிட்டுருக்கும். இப்போ நம்ம கை யூஸ் பண்ணி நம்ம வந்துட்டு எடுத்து ஒரு ஒரு நாள் அரேஞ்ச் பண்ணிக்கலாம் தட்டில். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாக டே அண்ட் நைட் வந்து காய வச்சு எடுத்து ஓரமாக வச்சிட போகிறோம். அவ்வளோதான். இதோட வந்துட்டு தயிரோட வேலை முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம நல்லா அதை வெயிலில் காய வச்சு திருப்பி எடுத்துகிட்டு வந்து வச்சிடணும் ஓரமாக. நைட்டில் காய வேண்டாம், பகலில் மட்டும் நல்லா காயட்டும். நைட்டில் எடுத்துகிட்டு வந்து ஃபேன் காற்றுல வச்சுருங்க. இப்போ டே 5, டே 5 வந்துட்டு எப்படி ஆயிருக்கு பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு ஆயிருக்கு. ஆனால் இது வந்து மொறுமொறுப்பு கொடுக்காது. இன்னும் வந்துட்டு நல்லா வந்து ட்ரையாக ஆகணும், ஃபுல்லாக ட்ரை ஆகணும். அது வரைக்கும் இது வெயிலில் நல்லா காயணும். ஸோ கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து இந்த ப்ராசஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாரம் ஆகும். டே 1லேருந்து டே 7 வரைக்கும் பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆகிடும். நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து முட முட முடன்னு சத்தம் வரும், அந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்துட்டு இதை வறுத்து பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு 1.5 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்ச பிறகு ஸ்லோ பண்ணிவிட்டு கேஸை, அதுக்கப்புறம் நீங்கள் மோர் மிளகாவை வறுத்து விடுங்க. இப்போ பாருங்கள், மோர் மிளகா வந்துட்டு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌண்டை தாண்டி லைட்டாக பிளாக் வரும்போது ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சூப்பராக மோர் மிளகா வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த மோர் மிளகா ப்ராசஸ் வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்னென்னா நம்ம கீறி அதில் உப்பு வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்து ஒரு வாரத்துக்கு காலையில் எடுத்துகிட்டு போய் வெயிலில் வைக்கணும், ஈவினிங் எடுத்துகிட்டு வந்து ஃபேன் காற்றுல வைக்கணும். இந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு நம்ம ரெகுலராக செஞ்சிட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம் வரைக்கும் கெடாது மோர் மிளகா, சூப்பராக இருக்கும். ஸோ இதை வந்துட்டு ஒரு ஜார்லேயோ இல்லை ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரித்து மூட வச்சிட்டிங்கன்னா எப்போல்லாம் நீங்கள் தயிர் சாதமோ இல்லை கூழோ இல்லை பழையதோ இல்லை எது ஒன்றாலும் நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா இந்த ஒரு மோர் மிளகா வறுத்து வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதோட கிறிஸ்பினஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
அவ்வளோதான், சூப்பரான மோர் மிளகா ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஒரு சின்ன லைக் பட்டனை தட்டி விடுங்க. நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு 5-6 வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் 12 விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு 12 பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் சொல்லணுன்னா, கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் இல்லாமல், உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இல்லாமல் இந்த அளவுக்கு எங்களால் வந்திருக்க முடியாது. ஸோ இந்த ஹேர் ஆயிலுக்கும் உங்களோட சப்போர்ட்டையும் அன்பையும் எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள். RitaReceipes சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.